சிவாய நமகையா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த கீழ்கொடுங்காலூர் வழி மேல்கொடுங்காலூரில் பாதையில் இருக்கோம். அந்த வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவாலயம் சிதல அடைஞ்சு ரொம்ப பாழடைஞ்சு பழமையான க கோயில். ஒரு ஆயிரத்தி ஒரு கணிப்பாக சொல்கிறேன், ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமையான சிவாலயம். ஊரில் இங்கே இருக்கிற பெரியவங்களை கேட்கும்போது அந்த சிவா ஐயா பேரை கேட்டால் பார்த்தீங்கன்னா சிதலம் அடைஞ்சு ரொம்ப மனசே வலிக்கிற மாதிரி இருக்குது. இதை பார்க்குற சிவனடியார்கள், இப்போ இந்த பார்க்குற சிவனடியார்கள் உங்கள் மூலியமாக இந்த கோயிலுக்கு விடிவு காலம் பிறக்கணும்னா நான் வரவேற்கிறேன் ஐயா. இப்போ அந்த மக்களை கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த அந்த கோயிலுடைய சிதலங்கள் எப்படி இருக்குது அப்படியே ஐயா காட்டிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு நந்தி நந்தீஸ்வரருக்கு பின்னாடி அந்த ஜன்னல் வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த காலத்து கல்வெட்டு, இந்த ஜன்னல் பாருங்கள். இந்த ஐயாவுக்கு ஐயா நந்தி நந்தீஸ்வரருக்கு பின்னாடி இந்த இடத்துல வரும் இந்த மண்டபம், அந்த கல்வெட்டு. மூலவராண்டா காட்டுறேன் பாருங்கள். அது வீடியோ இன்னும் நெருக்கமாக போய் காட்டுறேன். இப்போ பாருங்கள், சிதலம் அடைஞ்சிருக்கு. அது சிதலம் அடைஞ்சதுக்காக இப்போ அதை காட்டுறேன். ஐயாவை உச்ச
இது வரைக்கும் இது வரைக்கும் இதெல்லாம் அப்படியே மண் மண்டபமாக இருக்கு. இல்ல இல்ல அப்படியே இருந்தது தான் அது. அப்பல இருந்து எங்களுக்கு தெரிஞ்சதுல இருந்து அங்கேயே அப்படியே தான் இருக்கு.
விமானம் விமானமே இடிஞ்சு கீழே விழுந்துருக்குது. கோ கல் அமைப்பு அமைப்பு என்னமோ கருங்கல் தான். ஆனால் ஆனால் மேலே கோபுர விமானம் மட்டும் க செங்கல்ல பண்ணியிருக்காங்க, செங்கல்ல பண்ணியிருக்காங்க. ஐயா மோகன் ஐயா இங்கே வாங்க. இந்த இந்த ஒரு சின்ன என்னன்னு பாருங்கள். இங்கே வாங்க, அப்படியே வாங்க.
அந்த கல்வெட்டு அங்கதான் எடுக்கிறாரு, அங்கதான் இருக்குது. நல்லா பாருங்க அங்க இருக்கிற மீன் சின்னம்.
என் கண்ணுக்கு படலையே மீன் சின்னம்.
இங்கே கல்வெட்டு இருக்குது. அந்த காலத்தில் வந்து சுண்ணாம்பு அடித்து அந்த கல்வெட்டை மறைச்சிட்டாங்க. அந்த சாமி ஃபோட்டோ இருக்குது இல்லையா, அந்த கீழே ஸ்டெப்பில் இருக்குது கல்வெட்டு. ஃபுல்லாக அந்த கோயில் வந்து கருங்கல் கற்காலையாலேயே அந்த காலத்தில் பாறை குன்றின் மேல் கட்டியிருக்காங்க.
உங்கள் சேனலில் போ. இங்கே பாருங்கள், ஒரு சிவ எவ்வளோ பெரிய இடத்துல பாட்டில் குடிச்சு, ஏம்மா இதெல்லாம் கேட்குறது இல்லையாம்மா, சாராயம் குடிச்சு இங்கே போட்டு வச்சுருக்குறாங்க.
விமானம் கோபுர அமைப்பு விமானம் கருங்கல் இல்லை, செங்கல்லால் கட்டியிருக்காங்க. ஆனால் சிதலம் அடைஞ்சு ரொம்ப பாழடைஞ்சு இடியும் தருவாயில் உள்ளது. இப்போ பார்க்குறீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த இடத்துல மது அருந்தி அசிங்கம் பண்ணி நாசம் பண்ணி வச்சுருக்காங்க.
இப்போ
அடுத்தது இந்த பாருங்கள், இந்த பாறை குன்றின் மேல் இந்த சிவாலயம் கட்டப்பட்டுள்ளது.
இது இருக்கும்போதே தெரியுது ஊரில் எவ்வளோ நல்லவங்க இருக்காங்கன்னு.
கரும்பு தோட்ட அருகில் நீங்கள் பாருங்கள் ஐயா, நமச்சிவாய ஐயா. இதை பார்க்குற சிவனடியார்கள் இந்த கோயிலை வந்து வணங்குங்க ஐயா. பாருங்கள், ஒரு முறையாச்சும் வந்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாறை குன்றின் மேல் சிவாலயம் கட்டப்பட்டுள்ளது. மொத்தம் சிதலம் அடைஞ்சிருக்கு. சு உள்ளார மண்டபம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், சுற்றுச்சுவர் எல்லாமே சிதலம் அடைஞ்சு காம்பவுண்டு சுவர் கூட வந்து கருங்கல்லா கற்களால் தான் கட்டப்பட்டிருக்கு. இதை பார்க்குற சிவனடியார்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த கோயிலை வந்து பாருங்கள். ஸ்ரீ ருத்ர கோட்டீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஊர் மக்கள் சொல்லி வணங்குறாங்க. ஒரு கால பூஜை மட்டும் நடைபெறுகிறது. அது நாங்கள் போய் பார்க்கும்போது அவர் பூஜை செய்கிற அந்தணரை நாங்கள் பார்க்க முடியல. நீங்கள் சென்று பார்த்தீங்கன்னா அந்த அண்ணனை அந்தணரை கொஞ்சம் வீடியோ எடுத்து உங்கள் உங்கள் மூலியமாக இந்த கோயிலுக்கு விடிவு காலம் பிறக்கட்டும். அந்த அந்தணர் ஐயாவை வணங்கி உள்ளார இருக்கிற மூலவர் ஸ்ரீ உத்தரகோட்டீஸ்வரர் ஆலயம். இப்போ கல்வெட்டு பாருங்கள், இந்த கல்வெட்டை காட்டுறோம் பாருங்கள். இதுதான் அந்த கல்வெட்டு. பாலடைஞ்சு சேதலம் அடைஞ்சு அந்த கல்வெட்டு மறைவும் தருவாயில் உள்ளது. நமச்சிவாய ஐயா, அதை பாருங்கள் கல்வெட்டு. எங்களுக்கு அதை படிக்க முடியல. மா மா இது மூ மா நீ அப்படி தான் இருக்குது. அதை சரியாக எங்களால் கண்டுபிடிக்க முடியல. பார்க்குற சிவனடியார்கள் இந்த கோயிலை ஒரு முறையாச்சும் சென்று வணங்குங்க. ருத்ரகோட்டீஸ்வரர் ஆலயம் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் இந்த கோயிலுக்கு ருத்ரகோட்டீஸ்வரருக்கு விடிவு காலம் பிறக்கட்டுமே. இப்போ பார்த்தீங்கன்னா நந்தி நந்தியை காட்டிகிட்ருக்கேன். அடுத்தது வந்து உள்ளே இருக்கிற மூலவர் ருத்ரகோட்டீஸ்வரர் உள்ளார காட்டுறோம் பாருங்கள். அருமையாக இருப்பார். நல்ல ஆவுடை ஆவுடை பிரமாதமாக இருப்பார். உள்ளார பார்த்தீங்கன்னா அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கோபுரம், விமானம் சிதலடைஞ்சு ஆனால் ஒரு கால பூஜை மட்டும் நடைபெறுது. ருத்ரகோட்டீஸ்வரர் இப்போ காட்டுறோம் பாருங்கள். உள்ளார கிரில்லு வழியாக காட்டுறோம் பாருங்கள். கோயில் ஆனால் கோபுரம் விமானம் சிதலடைஞ்சு அருமையாக இருப்பார். நமச்சிவாய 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 நமச்சிவாயா. இதை பார்க்குற நண்பர்கள் சிவனடியார்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த கரும்பு தோட்டத்தில் அருகில் இந்த கோயில் சுற்றுவட்ட சுவர், கோபுரம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் ஃபுல்லாக சிதலம் அடைஞ்சிருக்கு.
கரும்பு தோட்டத்துக்கு அருகில்.
பாறை குன்றின் மேல் உள்ள சிவாலயம். இதை பார்க்குற சிவனடியார்கள் சிவன் மேலே அலாத பிரியம் இருக்கிறவங்க பாருங்கள். கோபுரம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், விமான விமான கோபுரம் ஃபுல்லாக வந்து சிதலம் அடைஞ்சிருக்கு. அதோடைய வீடியோ தான் காட்டிகிட்ருக்கேன். அந்த காலத்தில் எவ்வளோ அருமையாக இருந்திருப்பார். சிவாய நமகையா, சிவாய நமகை.